உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட எஸ் எம் எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அணுகவும் டபிள்யூ அனுகவும் வணக்கம் இது எஸ் எம் எஸ் மேட்ரிமோனி இன்னைக்கு நம்ம பார்க்க போற வரன் அகம்படையார் இவங்க பேர் ஏஸ் லதா இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பிறந்திருக்காங்க மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் இவங்க எம்ஃபில் பிஎட் பண்ணியிருக்காங்க திருவண்ணாமலையில் இதே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க மாதம் பதினைந்தாயிரம் சம்பாதிக்கிறாங்க சொந்த ஊர் இவங்களுக்கு திருவண்ணாமலை இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை ஈரோடு கோயம்புத்தூர் வேலூர் காஞ்சிபுரம் சரௌண்டிங்ஸில் அஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்ஸில் சேம் கேஸ்டில் பார்க்குறாங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி உங்கள் வாழ்க்கை துணியை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அணுகவும் டபிள்யூ டபிள்யூ டபுள்யூ டாட் எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி டாட் காம்